உங்களைச் சுற்றிலும் நெகட்டிவாக பேசுகிறவர்கள் சூழ நிற்கும் பொழுதும், தேவ பிள்ளையே, நீ உன்னுடைய வாயினாலே ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தமான வசனங்களை பேசு. அது உன் வாழ்க்கையில நன்மையை கொண்டு வரும். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்திலே மோசே சொல்லுகிறார், ஜனங்களை பார்த்து, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
வெளிப்படுத்தின விசேஷம் நமக்கு நம்முடைய கைகளிலே கிடைத்தது.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பிரியமானவர்களே, செங்கடல் முன்பாக நிற்கிற சந்தர்ப்பத்தில், எல்லாரும் கலங்கி போய் நிற்கிற சந்தர்ப்பத்தில், இனி வேற ஒரு வழி இல்லை என்கிற சூழ்நிலையில், இதோ ஒரு தேவ அபிஷேகம் பெற்ற, தேவனால் நடத்தப்படுகிற, தேவ வல்லமையை பெற்ற ஒரு மோசே நின்று சொல்லுகிறார், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி அவர் டிக்ளரேஷன் பண்ணுவதை நாம் அங்கு பார்க்கிறோம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவான வார்த்தைகள் வரும் பொழுது நீங்கள் தேவ வார்த்தைகளை பேசுவீர்கள் என்றால் நிச்சயமாக வழி இல்லாத இடத்துல வழி உங்களுக்கு உருவாகி வரும். கர்த்தர் உங்களுக்காக நிச்சயம் யுத்தம் பண்ணுவார். விசுவாசத்தோடு கூட தெய்வ சமூகத்திலே யாதொருவன் விசுவாச அறிக்கை செய்கிறானோ அந்த அறிக்கையின் மீது தேவனுடைய ஆவியானுடைய வல்லமை நிச்சயம் அசைவாடும். விசுவாசித்திடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றக்கூடிய வல்லமையுள்ள வாக்குத்தத்த வசனங்களை பேசி நீங்கள் ஜெயிக்கும்படியாக இந்த காலை வேளையிலே ஆவியானவர் உங்களுக்கு ஆலோசனை தருகிறார். God bless you.